ஆலங்குளம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூரம் விழா 19வது ஆண்டு விழா கோலாகலம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் ஆடிப்பூரம் விழா மற்றும் மன்றத்தின் 19வது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி நேற்று 18ஆம் தேதி காலை நெல்லை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம் சக்தி கொடியை ஏற்றி வைத்தார். மாவட்ட வேள்விக்குழு இணை செயலாளர் தாமரை செல்வி, அருமைக்கனி ஆகியோர் வேள்வியை தொடங்கி வைத்தனர். ஆலங்குளம் முத்தாரம்மன் கோவில் நிர்வாகியும் நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான எஸ்.எஸ். ராமசுப்பு, ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் சுதா மோகன்லால், முன்னாள் வார்டு உறுப்பினர் மோகன்லால் ஆகியோர் அன்னை படம் வைக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட ரதம் மற்றும் அக்கினி சட்டி, கஞ்சி கலயம், மாவிளக்கு, பூப்பெட்டி, முளைப்பாரி உள்ளிட்ட ஆன்மீக எழுச்சி ஊர்வலத்தை தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து ஆன்மீக ஊர்வலம் மன்றத்தில் தொடங்கி ஆலங்குளத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சுற்றி வந்து ஆலங்குளம் முத்தாரம்மன் கோவிலை சக்திகள் வந்தடைந்தனர். ஆலங்குளம் முத்தாரம்மன் கோவிலில் முத்தாரம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து மன்றத்தின் 19வது ஆண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு நெல்லை மாவட்ட ஆன்மீக இயக்க தலைவர் நாகராஜன் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட தலைவர் திருமலை, தென்காசி மேற்கு துணை தலைவர் பத்மநாபன், தென்காசி மாவட்ட பொருளாளர் ரமேஷ், தென்காசி கிழக்கு பகுதி பவுன்ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். ஆலங்குளம் செல்வகுமார், மாவட்ட பொருளாளர் ராமையா, மாவட்ட துணைத் தலைவர் ஆறுமுகம், வடக்கு துணைத் தலைவர் சுந்தர மகாலிங்கம், கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் அம்பலத்தாடுவார், நெல்லை மேற்கு இணை செயலாளர் மாணிக்கம், தென்காசி மேற்கு மாவட்ட இணை தணிக்கையாளர் நடராஜன், இளைஞரணி துணை செயலாளர் சுப்பையா பாண்டியன், மகளிரணி இணை செயலாளர் சத்தியசெல்வி, பிரச்சாரக்குழு இணை செயலாளர் மயில் ராவணன், திருநெல்வேலி மேற்கு பகுதி மன்றம் தலைவர்கள், மன்றம் பொருளாளர்கள், செவ்வாடை தொண்டர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆலங்குளம், குருவன்கோட்டை, மாயமான்குறிச்சி, நாரணபுரம், ரெட்டியார்பட்டி, கடங்கநேரி, நெல்லை டவுன், கரும்பனூர், வாகைக்குளம், அம்பை, ஆண்டிப்பட்டி, மாராந்தை, கிடாரக்குளம், அகரம், சிவலார்குளம், காவலாக்குறிச்சி, நாட்டார்பட்டி பகுதியிலிருந்து வருகை தந்த மன்ற பொறுப்பாளர்களுக்கு ஆலங்குளம் நிர்வாகிகள் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். சக்திகள் முளைப்பாரி கும்மி அடித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து நடைபெற்ற அன்னதானத்தை நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு தொடங்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை மன்றம் தலைவர் மாணிக்கம், மன்றம் பொருளாளர் நடராஜன் மற்றும் மன்ற பொறுப்பாளர்கள், செவ்வாடை தொண்டர்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தின் ஆடிப்பூர விழா மற்றும் 19வது ஆண்டு விழாவின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
முழங்குகிறார்.